அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சவுடாம்பிகா அனெக்ஸுக்கு அருகாமையில் கிழக்கு திசை பார்த்து புத்தம் புது வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்கு.
நீங்கள் வந்துக்கிறீங்க.
இது நிலமட்டம் ஆயிரத்தி எட்நூறு சதுரடி, பில்டிங் ஆயிரத்தி நானூறு சதுரடி, லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு. அற்புதமான இடம். இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கு மற்றும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, இதனுடைய விலை எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அணைச்சு பாரு.